ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி அலட்சியம் செய்யாமல் கேள். இதை கேட்டு முடிக்கும் நேரம் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இதோ உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்து உன்னை அறிந்து கொள்பவன் உன் சாயப்பா நான் தானே. உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. தயவு செய்வது பேசுவதற்கு முன் யோசித்து பேசு, பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவது இல்லை, ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும். உன்னை தவறாக நினைக்க நேரிடும். கவலைப்படாதே. உனது கர்ம பலன்கள் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக உன்னை முழுவதுமே அறிந்துள்ளேன் உன் சாயப்பா. துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் நன்கு அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் நீ எப்படி இருப்பாய் என்பதை நான் நன்கு அறிவேன். அதேபோல் நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன் என் செல்லமே. உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன். ஆகவே மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன், இனி அதுவும் நடக்காது உனக்கு. அதை நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விட்டுவிடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் என் செல்லமே. உன் சாயப்பாவாகவே உனக்காகவே நான் இருக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் உற்றார் உறவினர் நண்பர்கள் உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து செயல்படு. நட்பு, பாசம் இவை இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபட வேண்டும். இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உக்திகளாகும். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். அப்படி கவலைப்பட வேண்டாம். வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கை, உன் நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் செய்யாமல் நிகழாமல் செயல்பட்டால் நீ வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாதவாறு செய்து யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அதே துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பார். எப்போது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் சாயப்பாவாகவே நான் உனக்காக துணையாக இருக்கிறேன். உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. எவ்வளவுக்கெவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இதோ உனது கஷ்டகாலங்கள் அனைத்தும் மறைந்து விட்டது. உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் என்றும் நான் இருப்பேன். உன் வழிகளை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் நிச்சயமாக பாடுபடுவேன். ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகின்றாய். அப்பொழுது மனதார மனம் நொந்து வெம்பி அழுது கொண்டிருக்கிறாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். அப்படித்தானே? கவலைப்படாதே. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்கு ஒப்பாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது உண்மையான கடினமான செயல்தான். இந்த கடினமான செயலை செய்வதற்கு நீ பழகிக்கொள்ள வேண்டும் என்றுதான் நான் உன்னிடம் கூறுகிறேன். அதேபோல்தான் நிதானம். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதித்து விடுவார்கள் இந்த உலகத்தில். 1000 உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், 1000 பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் நிச்சயம் பொய்யாக்க முடியாது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்கவே இருக்காது. அதேபோல் யாரையும் எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது. யாருக்கும் எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு. ஆம் செல்லமே, இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீயே வழிய செய்யும் மூன்று விஷயங்கள்: அறிவுரை, உதவி, அன்பு. உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமையில்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்தது.
கவலைகள் எங்கிருந்து வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் இருக்கிறது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதும். உன் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய கட்டாயமே இல்லை, அது அவசியமும் இல்லை. வெற்றி சில நேரம் தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. ஆம் செல்லமே, கண்ட இடத்தில் கொட்டக்கூடாத குப்பை மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகளையும் தான். பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை, பின் இடையில் எதற்கு கோபம்? கோபம் என்னும் வன்முறை. ஆகவே அவற்றை விட்டுக்கொடு, அன்பு காட்டு, வாழ்வில் வென்று விடலாம். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான் வென்று விடலாம். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம் என் செல்லமே. வழி கொடுமையானது, தன்னம்பிக்கையை மட்டும் இழக்க வேண்டாம். வாழ்க்கை மிகவும் பெரியது, வாழ்க்கை மிக மிக பெரியது. எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை தொலைத்து காயப்படுத்துகிறான் என்றுதான் அர்த்தம். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடனும் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான் என்று அர்த்தம். ஆகவே உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவீர்கள், இல்லை என்றால் காயப்படுவீர்கள். புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். ஆகவே நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து பயப்படுகின்றாய். பயப்படாதே, நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தருவேன். ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.